நம்ம we quota மணி அவர்கள். உங்கள் பேர் பார்த்த தம்பி?
லோகேஷ்.
லோகேஷா? லோகேஷ்ன்றவர் we quota. இப்போ இந்த தவில் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. புது தவில், ஒன்றாம் நம்பர் தவில் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. பாரு, தவில் கட்டு. ம் அப்படிதான். ம் எப்படி கட்டை எப்படி இருக்கா?
நல்லா இருக்கு.
தம்பிக்கிட்ட
பார்த்துக்க நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ.
ம் கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சவுண்டு பார்க்கலாம். சவுண்டு பாருங்கள். கட்டை இது ஒன்றாம் நம்பர் கட்டை, ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டை, நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். இப்போ வந்து வி கோட்டாவில் வந்து மணின்றவங்க இந்த கட்டையை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ வாங்கிட்டாங்க. வி கோட்டாவிலேருந்து வந்திருக்காங்க. We quota money.